இந்த டைமில் வால்பாறை வர்றதும் அவங்க படத்தில் நடிச்சிருக்காங்க, சார்பேட்டா படத்தில். தூக்கணும் தூக்கணும் போடணும் போடணும். இன்ஜினில் எதுவும் பிரச்சனை இருந்தால் அது காமிக்காது. என்னைய கேட்டிங்கன்னா வராதிங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவிலாக பிஎஃப்ஏ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வால்பாறையில் சோலையார் டேம் கிட்ட ஸ்டே பண்ணியிருந்தோம். நேற்று உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். நம்ம ரூம்லாம் ரொம்ப பெருசாலாம் காமிக்கல, ஓகேவா? இந்த இடம் தான் நம்ம தங்கின இடம். இல்லை போன வாட்டி வந்தப்போ லாஸ்ட் அந்த பச்சை கலர் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல தங்கணும். இங்கே இருக்கு பாருங்க, நம்ம அழியோ ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். இது இல்லாமல் பிஎஃப்ஏ ஏதோ ஒரு டேம் வேறு உடச்சிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன டேமு என்ன ஏதுன்னு தெரியல. கடத்தோர்கிட்ட போயிட்டு யார்ட்டாவது கேட்டால் தான் பிஎஃப்ஏ தெரியும். இப்போ என் செல்லு சார்ஜ் வேறு இல்லை பிஎஃப்ஏ, அதான் வேறு பேனா எடுத்து நான் எங்கே போனாலும் பேனா எடுத்துகிட்டு போவேன் பிஎஃப்ஏ, ஏதோ சேஃப்டிக்கு உதவும்ல. இது என்னது? ஆஹா, ஏ பொம்மை ட்ராகன் முட்டை. ஆஹா பிஎஃப்ஏ முட்டை உடச்சிக்கிச்சு பிஎஃப்ஏ. ஐயோ சரி, இது பத்திரமா வைப்போம். ஒயரு, ஆ ஒயரு கீழே இங்கே இருக்குது, இருக்கட்டும் இருக்கட்டும். ஓகே, ஐயோ ஸ்டார்ட் பண்ணி வார்ம் பண்ணிட்டேன் காலையிலே. மேலே வந்து டார்மெண்ட்ரி மாதிரி கொஞ்சம் ரேட்டு கம்மியாக எடுக்க இருந்தால் கூட எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ரூமாக எடுத்துக்கிட்டோம். இந்த ஃபுல்லாக இது உள்ளே மூணு ரூம் இருக்கும், மூணு டாய்லெட் இருக்கும். தனியாக ஒரு டாய்லெட், மொத்தம் நாலு டாய்லெட்டு. சலாம் போகலாமா? நான் வரேண்ணா, பாய் பாய்ண்ணா பாய்ண்ணா. அவர் தான் ரெசார்ட்டு பார்த்துக்கிட்டாரு. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்த மாதிரி பண்ணார். ஆனால் அப்புறம் எங்கள்கிட்ட பழகுனாரா ஜாலி ஆகிட்டார். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அப்படியே தண்ணி வந்துகிட்டே இருக்குது. இங்கே ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி தண்ணி போய்கிட்டே இருக்குது பிஎஃப்ஏ. அந்த இடத்துல நேரத்துலாம் பொறுமையாக போகணும். செல்லாம் விரட்டுறாங்க. பின்னாடி ஒரு ஆள் வந்துட்டுருக்காப்புல, தேனிக்காரரு. அப்பா செமையாக இருக்குங்க, சரியான கிளைமேட் வால்பாறை. இந்த டைமில் வால்பாறை வந்தீங்கன்னா மழையோடு சேர்ந்து மிஸ்ட்டு எல்லாமே அனுபவிக்கலாம், ஜாலியாக இருக்கும். என்ன மழை தான் தொர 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 தொரன்னு ஊற்றிக்கிட்டே இருக்குது. எதுவுமே அதிகமாக சுற்றி பார்க்க முடியல பிஎஃப்ஏ. அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சோலையார் டேம்லேருந்து வால்பாறை தான் போயிட்டுருக்கோம். ஏன் செல்லம் என்னது?
செல்லாம் வால்பாறை தான் செல்லாம் போகிறோம். சரி போங்க போங்க போங்க, முன்னாடி போங்க. வாச்சலாம் வாச்சலாம், அங்கே தான் இருக்காரு வா. ஏன் சொல்லாமல் போவாரியா மோட்டோ மோட்டோ கிட்டே இதான் பிடிக்காது. சரி ஓகே பிஎஃப்ஏ, அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஆயிரம் இருக்கும் ஓகேவா. நான் உடனே மோட்டோவை பேசுகிறேன்னு சொன்னோன்னே தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் அப்படி தான் பேசிப்போம். அந்த ஆள் என்னைய பேசுவோம், நான் அந்த ஆள் பேசுவேன், அப்புறம் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் வேறு மாதிரியான செயல்கள்லாம் நடக்கும். ஓகே வந்து பசங்க இங்கே ஒரு மூணு பேர் போயிட்டுருக்கோம், மூணு நாலு பேர் போயிட்டுருக்கோம், மூணு வண்டி, சரி நாலு வண்டி அஞ்சு பேர் போயிட்டுருக்கோம். ஏன் ப்ரோ ப்ரோ என்னாச்சு? அலோவ் பண்ணலண்ணா? இல்லை இல்லை போகலாம். எங்கே அதிரப்பள்ளி போகிறீங்களா? அதிரப்பள்ளி என்ன, நாங்கள் அதிரப்பள்ளிலேருந்து வரல, இங்கே கீழே ஸ்டே பண்ணியிருந்தோம், ஸ்டே இடத்துலேருந்து வரோம். இப்போ என்ன அதிரப்பள்ளி வேறு யார்கிட்ட கேட்டு பாருங்க ப்ரோ என்னென்னு. நான் நாங்கள் போகல, அதிரப்பள்ளிலேருந்து வரல, அங்கே போகவும் இல்லை வரவும் இல்லை. நாங்கள் இங்கே கீழே ஸ்டே பண்ணியிருந்தோம், அங்கேருந்து வரோம், செக் அவுட் பண்ணி வரோம். ப்ரோ நீங்கள் எப்போ இப்போ தான் வந்தீங்களா? ரெண்டு நாளாக இங்கே தான் இருக்காங்க. அப்போ இப்போ என்னமோ இறங்க அலோடு இல்லைங்கிறாங்க, மரம் வந்திருக்கு இறங்க அலோடு இல்லைங்கிறாங்க. ஆ சொல்லுவோம். ஏ நல்லா இருக்கியா? ஆனில் இருக்கா? என்ன ஆனில் இருக்குது. அப்படியே கூட்டுரு போ, வால்பாறை கூட்டுரு போய் இறக்கி விட்ரு.
சோலையார் டேம் தாண்டி வருவியான் மோட்டா சொல்கிறான்.
ஆ
சோலையார் டேம் தாண்டி வருவியான்.
தாண்டி எங்கே வரணும்? சரி போ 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 போ. சரி ப்ரோ வரேன் ப்ரோ, பை ப்ரோ. போ போ போ. ஓகே பிவிஎஃப் வாரியா. சோலையார் டேம் மிஸ்ட்டு அப்படியே ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதான் சோலையார் டேம் பார்க்குற இடம். அங்கே பாருங்க டேமு ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். ஐயோ இங்கே பாருங்க ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். சலா ஏன் ஏன்னா மோதிக்கிட்டீங்களா? என்னாச்சு? சரி ஏன் செல்லம் பிரேக் அடிக்கிற? வா போவோம்.
பிரேக் அடிக்கல, அவர் நின்று கத்த
சரி வா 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 வா. ஆ
கீழே கூடி போயிட்டார் தல, கீழே கூடி போயிட்டாரு.
யாரு கீழே போயிட்டாரா?
ஆ ரெட் ஆரஞ்சு
ரெட்டாயிரம் ஏன் கீழே போனாரு?
அதான் திரும்பி போனான் வேகமா திருப்பிட்டு திருப்பி
எங்கே தலை போன?
வண்டி ரொம்ப அடைச்சு அடைச்சு ஓட்டுச்சு. கீழே வரைக்கும் போயிட்டு ஒரு இழுத்து பார்ப்போன்னு போயிட்டு வந்தீங்க தான் போனேன்.
செல்லம் பயந்தே போயிட்டேன் செல்லம்.
இல்லை இல்லை இல்லை
அங்கே போயிட்டே போலண்ணே. இப்போ எப்படி இருக்கு வண்டி? எப்படின்னா இதுப்பா
ஓகே தான் ஓகே தான். கொஞ்சம் லைட்டாக குண்டுற மாதிரி இருக்கு வண்டி.
செங்க அது வேற ஒன்றும் இல்லை, குளிர் டைமில் இன்ஜின் இன்னும் வாபாபா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஓட்டு அப்போ தான் வாபாகும்.
இன்ஜின் லைட் வேறு எதுக்கு எரிஞ்சு தெரியல, எரிஞ்சிட்டே இருக்கு.
இப்போ எரியுதா? இப்போ எரியுதா? செல்லம் அது பெருசாக அது இன்ஜினில் எதுவும் பிரச்சனை இருந்தால் அது காமிக்காது.
சார் ஏதாச்சும் இதாக இருக்கும். அனுப்பு கீழே இறங்கி பார்த்துக்குறோம்.
சரி வா வா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் வா. இன்ஜின் லைட் வேறு காமிக்குதுங்கிறாரு. எனக்கே போன டைம் ட்ரிப்பு போனப்போ இன்ஜின் லைட்டு காமிச்சிது பிஎஃப்ஏ. அது வந்து பெரிய பிரச்சனைலாம் கிடையாது, அது மேஜரான பிரச்சனை தான். அதாவது சென்சார் இஷ்யூ, சென்சாரில் தண்ணி இன்னி போயிருந்தால் தான் காமிக்கும், அந்த மாதிரி பிரச்சனைனா தான் காமிக்கும்.
அழகா பாருங்க, அழகா பாருங்க, அழகா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்யா. ஆஹா வேற மாதிரி இருக்குதே வால்பாறை. அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, ஓடு. நான் உங்களுக்கு ஜூமிங்கில் காமிக்கிறேன். நல்லா ஒரு அருவி. பா மிஸ்டர் பார்த்தீங்களா பிஎஃப்ஏ, ஒரு ஒயிட் கலரில் இருக்குது. ஓகே பிஎஃப்ஏ, நம்ம பசங்க வேறு அங்கே நிற்கிறானுங்க. நம்ம வந்து கிளம்புவோம் சரியா? ஆஃப் கிளச்சு வச்ச மாதிரி இருக்குது கிளச்சு, ஏன்னு தெரில. பா பிஎஃப்ஏ இந்த டைமில் வால்பாறை வர்றதும் வராதும் உங்கள் விருப்பம் தான். ஆனால் என்னைய கேட்டிங்கன்னா வராதிங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே பாருங்க ஃபுல்லாக வாட்டர் ஃபால்ஸ், எங்கே பார்த்தா வாட்டர் ஃபால்ஸ் தான். செல்லாம் கொஞ்சம் நவரு செல்லம், அவன் வீடியோ எடுப்பான். ஆ ஆ ஒவ்வொரு வண்டியாக கூட வீடியோ எடுங்க. அண்ணா என்னண்ணாச்சு, என்னாச்சுங்கண்ணா? ஐயோ வண்டி பஞ்சர் ஆயிடுச்சா? ஐயோ இப்போ எங்கே இங்கே பஞ்சர் ஓட்ட கடை இருக்குமா?
கடை இருக்கும்.
ஆஹா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. தலை வாழ
அதனால
இப்போ ஸ்டெப்னு வச்சுக்கிறீங்களா? ஃபுல்லாக உக்காந்துச்சு வண்டி. எப்படி அது என்ன வண்டி தூக்கணுமா அப்படி?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ பார்த்து பார்த்துண்ணா.
தூக்கணும்.
ஆ ஆ
நிற்க நிற்க நிற்க. அண்ணா இருந்தா இருந்தா இருந்தா
ம்
ரோடு ரொம்ப ஜாஸ்தி, எனக்கு கவனிக்கவும் இல்லை.
ஆ அதான் தெரியுது தெரியுது.
எப்போ இப்போ போயுது?
எப்போ பஞ்சு
இந்த சைடு பிடிச்சிக்கலாமா? இப்படி பிடிச்சி தூக்கலாமா?
ஆ, ரொம்ப தூக்க வேண்டாம், அது
சரிண்ணா. ஓய் ம்
விழுந்துருவோம் டைல்ஸ்.
அண்ணா இருந்தா
தூக்கணும் தூக்கணும். போடணும் போடணும் போடணும்.
ஓகே ஓகே,
போட்டாச்சா?
இருந்தா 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 ஆ வெயில் என்ன வெயில்
ம் ஆ
ரொம்ப ஜாஸ்தி.
பரவாயில்லண்ணா. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தூக்கணுமா அப்படி?
இல்லை வேணாம்.
அவ்வளோதானே? சரி சரி.
சூப்பர் கிளைமேட் உங்களுக்கு இல்லையா?
என்னண்ணா?
இப்படி இருக்கும் சூப்பரான கிளைமேட்.
ஆ கிளைமேட் சூப்பர். இப்படியே இருந்தால் பிரச்சனை பிரச்சனை இல்லை. மழை தான் இப்போ அடிச்சுக்கிட்டு ஊற்றுது.
மழை அடிச்சு இங்கெல்லாம் இப்போ அடித்தா அப்படி தான்.
ம் Red alert வேறு கொடுத்துருக்காங்களாண்ணா.
இங்கெல்லாம் மழையிலலாம் வரக்கூடாதுண்ணா. ஆ, ரெண்டு இல்லை ரெண்டு நாள்
ம் செம மழை.
ரொம்ப மழை. நேற்றுலேருந்து அடி புது பெரிய காற்றெல்லாம் வரும்போது மரங்கெல்லாம் விழுந்துடும் நமக்கு பெரிய ட்ரா கரெக்டாக.
ஆ சரி, இப்போ எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் வால்பாறை,
வால்பாறையா? இப்போ வால்பாறையிலேருந்து கீழே இறங்க முடியுமா? இப்போ எதுவுமே க்ளோஸு அப்படி இப்படிங்கிறாங்க, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படிங்கிறாங்க.
வால்பாறைலேருந்து இல்லை இல்லை, ஆறு மணிக்கு மேலே தான் விட மாட்டாங்க.
இல்லை கீழே போகல.
இல்லை ஏதோ மரம் விழுந்துருக்கு அதனால போக முடியாதுங்கிறாங்க.
மரம் விழுந்தா இருந்துச்சுன்னா நீங்கள் மரத்து பக்கத்தில் போய் வெட்டி கிளியர் பண்ணினதுக்கப்புறம் போகலாம்.
சரி சரி சரி.
அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
ம்
மரம்லாம் விழுந்து அப்போவே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி சரி.
உங்களுக்கு ஆறு மணிக்கு மேலே டூ வீலர்ஸு விட மாட்டாங்க, அது ஒன்று தான்.
ஓகே ஓகே. இப்போ வேறு எதுவும் வேலை இல்லைண்ணா?
இல்லை okay, thank you thank you thank you.
சரி சரி ரைட், பாய்ண்ணா. Bye bye bye. Okay bye. பார்த்து பத்திரமா போங்க. பாய்ண்ணா. ஆ ஓகே பிஎஃப்ஏ கிளம்புவாங்க. ஆ இங்கே வந்து பஞ்சர் ஆகிட்டு சொல்லலாம். ஆ இவங்க தான் ஏதாவது பண்ணிட்டாங்க இவருக்கு. ஏன் அந்த ஆட்டோவை பஞ்சர் ஆக்குது நீ தானே?
நான் என்ன பண்ணேன்?
நீ தான் அந்த ஆட்டோ பஞ்சர் ஆக்குன.
ஒரு ரெடி இதுதான்.
நம்ம லியோ அழகாக இருக்கான் பாருங்கள். பக்கத்தில் வாட்டர் ஃபால்ஸு. நம்ம லியோ சரி ஃபிகராக இருக்குது. சரி ஓகே ஃபேஃபே நம்ம வந்து அப்படியே கிளம்புவோம். உங்களுக்கு சலாம் வா போகலாமா? ஓகே என்ன டான்ஸ் வைபா போடுங்க.
கால் ஓகேவா?
என்ன ப்ரோ?
கால் ஓகேவா?
காலா?
நேற்று விழுந்துட்டீங்களா?
ஏன் இல்லை இல்லை ப்ரோ, இவர் விழுந்தார். வண்டி என் வண்டி, ஆனால் விழுந்தது அவர்.
இந்த வண்டி தானே விழுந்தீங்க?
ஆ அந்த வண்டி தான்.
இந்த வண்டியில் அவர் விழுந்தாரு.
பா வாங்க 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 வாரு ஜல்லத்தை வைப்ப பாரு. தலைவர் எக்ஸ்போர்ட்ல போயிட்டு இருக்காரு. வா முறுக்கு செல்லம், முறுக்கு செல்லம். காலு காலு வேற மாதிரி இருக்குது பா. சிஎஃப்ஐ ஜஸ்ட்டு ஒரு ஃபன்னு தான் ஓகேவா. வண்டி பிரச்சனை தான் ஆகும், இருந்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குல்ல வண்டி முறுக்கி பார்க்க. சலோ புகை வருது செல்லம். ஏய் இன்ஜின் சீஸ் ஆகிட்டு முறுக்கு செல்லம் முறுக்கு. ஏ புகை தள்ளுதுடா, புகை தள்ளுது. ஆஹா சோழமுத்தா போச்சா. நியூட்ரல் பண்ணு, நியூட்ரல் பண்ணு செல்லம்,
போடுங்க.
ஸ்டார்ட் ஆகுதுல்ல?
நியூட்ரல் பண்ணுங்க.
புகை வந்துருச்சா?
ஸ்டாண்ட் எடுத்தால் தான் எடுக்கும். விட்றாதீங்க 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 விட்றாதீங்க. யோ ஒயிட் ஸ்மோக் வருது.
இந்த புகையா?
சரி விடு, ஃப்ரீயாக விடு. ஒயிட் ஸ்மோக் வரக்கூடாது. சரி விடு விடு விடு, கொஞ்சம் ஃப்ரீயாக விடு. ஏய் ஒயிட் ஸ்மோக்கு மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கேன் நம்ம அது இன்ஜின் மேலே சே இன்ஜின் ஹெட்டில் ஆயில் வண்டி இப்போ சீஸ் ஆக போகுது.
ஏய் இவ்வளோ நேரம் வரல.
இது அந்த படத்தில் சார்பட்டா படத்தில் நடித்தவங்களா
இவர் வந்து எங்கள் மாஸ்டரு.
இவங்களா?
ஆமாம், இவர் தான் என்னோடய மாஸ்டரு.
பா ஆ
இவர் வந்து இப்போ எனக்கு தனியாக கிளாஸ் வச்சு என் நடத்துறதுக்கு இது பண்ணியிருக்காரு.
ஆ
நீங்க இப்போ அடுத்து என்ன இது அடுத்து வேற ஏதாவது?
பா காட்டு காட்டு காட்டு.
நான் வந்து நிறைய பசங்களை ட்ரைன் பண்ணிட்டுருக்கேன்.
அது சரி சரி. நீங்க நேஷனல் ட்ரை அந்த
பா இவங்க வந்து இவங்க மாஸ்டராம் பிஎஃப்ஏ.
ஆ, நேஷ்னல்
பரவாயில்ல, வேறு லெவலு.
அவர் வந்து மாஸ்டர் இல்லை, அவர் பேர் வேற.
இவங்களோட மாஸ்டரா, அதாவது உங்களோட மாஸ்டர் அவங்க அவங்க படத்தில் நடிச்சிருக்காங்க சார்பேட்டா படத்தில்.
என்னோட மாஸ்டர் அவர்.
டிராவலும்
வேறு லெவல் தானே.
ட்ராவல் ஒரு சும்மா டூருக்கு இந்த இதில் வந்திருக்கோம்.
சூப்பர். ஓகே வேறு மாதிரிங்க நம்மளாம். ஐயோ தமிழ் பசங்களாம் வேறு லெவலு தான். ஓகே பிஎஃப்ஏ அப்படியே கிளம்புவோம். மணியா.
Be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.